உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மீன லக்கண சகோதர சகோதரிகளே, நீங்கள் மீன லக்னத்தில் பிறந்து பன்னிரண்டு ராசிகளில் இருந்தால் எப்படி இருப்பீர்கள் என்பது ஒரு சிறப்பு பார்வை. இப்போ லக்னம் நண்பர் ஒருத்தர் கேட்கிறார், கோச்சார பலன்கள்லாம் லக்னத்தை வச்சு பார்க்கணுமா? லக்னம் என்பது மீனம், ராசி என்பதும் மீனம். இப்ப இவருக்கு உதாரணத்துக்கு மீன லக்கணம் மீன ராசி. இப்ப லக்னம் அதுவும் குரு, ராசி அதுக்கும் குரு. இந்த ரெண்டு பேரும் ஒரே மாதிரிதான் இருப்பாங்க, இதுல எந்த மாற்றமும் கிடையாது. செயல்படுறது ராசி, திட்டமிடுவது லக்னம். இப்ப திட்டமும் செயலும் ஒரே மாதிரி இருக்கும், புரியுதுங்களா? எப்படி இப்ப செயல்படுறோம், அந்த செயல்பாடுகள் நம்மளுடைய ஒரு லக்கணங்கள் மாறி இருந்து துலாம் லக்கணம் மீன ராசி, துலாம் லக்கணம் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துரும், அதை எடுத்துக்கிட்டு மீனம் போகுது. இப்ப லக்கணமும் மீனமே அதே ப்ரோக்ராம் பண்ணிக்கணும், அதுவாகவே செய்யணும், அதுவே படுத்து அதுவே போத்திக்கணும், யாருடைய சப்போர்ட்டும் கிடைக்காது. அதே மாதிரி ஐந்தாம் இந்த லக்கணத்திற்கு ஐந்து குடையவன் சந்திரன், அது லக்னத்தில் அஞ்சு குடையவன் சந்திரன் லக்னத்தில் இருந்தால் அறிவு, புத்திசாலித்தனம், எதிர்பார்ப்புகளை வந்து ஈடேறுவது, கனவு காணுதல், நினைத்ததை அடைதல், நினைத்ததை முடித்தல், இப்படி இருக்கும் இந்த மீன லக்கணம் மீன ராசி. இது ஒரு நல்ல விஷயம் என்றாலும் அதுல உள்ள மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, முடிவுகள் ஏற்கனவே ராசி தனக்கான முடிவை உடனடியாக எடுக்க தெரியாது. காலங்கள் வருடங்கள் ஆக ஆக ஒரு சரியான முடிவை தனக்காக எடுப்பார்கள். ஆக அந்த முடிவை எடுக்கும் பொழுது லக்னத்திலேயே சந்திரன் என்ற ஒரு பிளானட் இருப்பதால் அவர் ரெண்டு குருவாக இருந்தாலும் அவருக்கு இன்னொருத்தவர் ஆலோசகர் தேவைப்படுகிறது. யாருக்கு? அவருடைய மீன லக்கணம் மீன ராசிக்காரருடைய செயல்பாடுகளுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு ஒரு நண்பர் வேணும். ஆக மீன லக்கணம் மீன ராசி எப்பொழுதுமே அவங்க அஞ்சு குடையவன் லக்னத்தில் எண்ணியதை எண்ணியவாறு முடிக்கக்கூடியவர். அப்ப இது நினைத்தது நடக்கும். மீனம் நினைத்தது நடக்கும். நேயர்களே, புதிதாக வந்த ஒரு இருபதாயிரம் பேர்கிட்ட என்னுடைய வாடிக்கையாளர்கள், நீங்கள் புதுசாக சந்தாதாரர்கள், என்னுடைய cellphone number nine eight four double two zero eight six double five. உங்களை வந்து ஒரு உளியை கொண்டு ஒரு செதுக்கி உள்ள வீடியோக்களும் இருக்கும்.
பின்னே சென்று என்னுடைய பிளேலிஸ்டில் பார்த்தால் எடுக்கலாம். தெரியாதவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்பி உங்களுடைய லக்னம் உங்களுடைய ராசி பேர் அனுப்புங்க. ஒரு நாற்பது நாற்பது எண்பது வீடியோஸ் வரும். அதில் அந்த குரு பயிற்சி சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு அதெல்லாம் விட்டுருங்க, பார்க்காதீங்க. உங்களை பற்றிய விஷயங்கள், ராசியினுடைய அறிதல் புரிதல் தெளிதல், லக்னத்தினுடைய நோய்கள், லக்னத்தினுடைய தொழில்கள், இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாருங்க. இப்போ அடுத்தது மீன லக்னமும் மேச ராசியும். மேஷம் அதாவது மேச ராசி எப்போதுமே ஃபோர்ஸ், வேகம், துணிவு. மீன லக்கணம் அமைதி, பொறுமை, நிதானம், யோசித்து முடிவுகளை எடுக்கக்கூடியது. இந்த இடத்துல மேசராசினுடைய வேகம் சில நேரங்கள் மீன லக்கணத்தினால இழுக்கப்படுகிறது. ஏன் இழுக்கப்படுகிறது? இப்ப ராசி தனியா செயல்பட முடியாதுங்கிறத நல்லா தெரிஞ்சிட்டீங்களா? லக்கண காம்பினேஷன் சேர்ந்தாதான் முரண்பாடாகவும் ஒவ்வொரு சம்பவங்கள் நமக்கு பிரச்சனைக்குரியதாகவும் சில விஷயங்கள் தர்ம சங்கடமாகவும் ஏற்படுறது. இந்த மீன லக்கணாதிபதி யாருன்னா குரு. அவர் ஒரு நேர்மையானவர், ஒழுக்கமானவர், நிதானமானவர். அதே மாதிரி மேச ராசி நேர்மையானவர் தான், வேகமானவர், அவசரப்படக்கூடியவர், முடிவுகளை எடுக்கக்கூடியவர், உடனே ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டும். அப்ப மீனம் கொஞ்சம் யோசிச்சு செயல்படும் பொழுது மேசத்தினுடைய வேகத்தை அவரால் ஈடு கொடுக்க முடியாமல் பல நேரங்களில் சில பதறிய காரியங்கள் சிதறி இருக்கும். அதனால் வாக்கிலும் பேச்சிலும் ஒரு காரியங்களை செயலாற்றுவதில் கவனம் தேவை. காரியத்தில் கவனம். இவங்க லக்னாதிபதி ராசியாதிபதி ரெண்டு பேருமே நட்பு கிரகங்கள். குருமங்கள யோகம்னு சொல்லுவோம். குருவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா பூமிக்காரர்கள், பூமியை வாங்கக்கூடியவர்கள், நல்ல அற்புதமான மனிதர்கள், சிறந்த ஆசிரியர்கள், எல்லாமே ஓகே தான். அவங்க ஐந்து கூடியவன் ரெண்டாம் இடத்தில் என்ன நினைக்கிறாங்களோ அதை பேசுவாங்க. பேசும்போது தடுமாற்றம், அவசரம், பதட்டம், அதில் சில நேரங்களில் முன்கோபம், பிடிவாதம், இதெல்லாம் வெளிப்படும் பொழுது அந்த மீன லக்கணக்காரர் இப்படி செய்யலாமா? இப்போ நான் மீன ராசி, நான் போயிட்டு உங்களை கோவப்பட்டு திட்டிட்டு பண்ணலாமா? பண்ணக்கூடாது இல்லையா? ஒரு அஸ்ட்ராலஜியில் பொறுமையாக உங்களுக்கு வழிகாட்டணும். அது மாதிரி மீன லக்கணம் பொறுமையானது. ஆனால் மேசம் ஒரு டைம் ரெண்டு டைம் சொல்லி கேட்கலன்னா டப்புன்னு கோபம் ஆயிடும் மேசராசி. சரி, பன்னிரெண்டு லக்கணக்காரர்கள் ஜோதிடர்கள் எப்படி இருப்பாங்கன்னு ஒரு ஆய்வு பண்ணலாமா? அல்லது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் ஜோதிடர்கள் எப்படி இருப்பாங்க, எப்படி மக்களை வழி நடத்துவாங்கங்கிறதெல்லாம் ஆய்வு பண்ணி வச்சிருக்கேன், விரைவில் வரும். இப்போ மீன லக்கணமும் ரிஷப ராசியும்.
ரிஷப ராசியினுடைய சில விஷயங்கள், சில அலங்கரித்து கொள்ளுதல், அலங்காரம் செய்தல், அதெல்லாம் மீனத்துக்கு பிடிக்காது. மீனம் என்பது சிம்பிளி சூப்பராக இருக்கணும், சாஃப்டாக இருக்கணுங்கிறது. ஆக இந்த மாதிரியான ரிஷப ராசியும் மீன லக்கணக்காரர்கள் இந்த சொசைட்டியில் சஞ்சாரம் பண்ணும் பொழுது ஒன்று லக்கணாதிபதியாக வாழ்றதா ராசியாதிபதியாக வாழ்றதாங்கிற ஒரு குழப்பம் வரும். ராசியாதிபதி அப்படின்னு வரும்பொழுது சுக்கிரன் அப்படின்னாக்கா அவர் வந்து நீட்டாக இருக்கணும், அதே மாதிரி ஷார்ப்பாக இருக்கணும், காரியத்தில் கண்ணாக இருக்கணும், அந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு வரும்பொழுது மீனம் இருக்கு இல்லையா, நல்லவர்கள் கெட்டவர்களை அடையாளம் காண தெரியாமல் பல நேரங்களில் இந்த லக்கண ராசியில் பிறந்தவர்கள் ஏமாற்றத்தை அடைகிறார்கள் என்னுடைய அனுபவத்தில். ஏன்னா ஒரு போல்ட்டா போய் இறங்கி அடிச்சு பேசுறதுக்கும் மீன லக்கணம் விடாது. அதே நேரத்தில் அந்த ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் யாராவது நல்ல ஆசை வார்த்தைகளை சொன்னான்னா உடனே அதை ஏமாந்து போயிடுது. ஆக இது கொஞ்சம் முன்னேற்றத்தில் தடுமாற்றம், முன்னேற்ற தடுமாற்றம். மிதுனம் பொதுவா மீன லக்கணக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள் சாத்வீகம், அறிவுபூர்வமாக செயல்படக்கூடிய, அதே மாதிரி பிரச்சனை பிரச்சனை இல்லாத மனிதர்கள் இல்லை. இந்த லக்கண புள்ளி வந்து சனி சாரத்துல விழுது, இந்த லக்கண ராசி புள்ளி வந்து ராகுனுடைய சாரத்துல விழுதுன்னா அதனுடைய கேரக்டர் வேற. இது விவரமா எடுத்தா ஜோதிட வகுப்பு எடுக்கிற மாதிரி இருக்கும். இது பூரட்டாதி குருவனுடைய ஸ்டாரு. இங்க வர பாத்தீங்கன்னா அதே நேரத்துல இங்கேயுமே புனர்பூச நட்சத்திரம் இருக்கு. அது ரெண்டுமே குருவனுடைய ஸ்டார்ல ராசி லக்கணம் விழுந்ததுன்னா மிகச்சிறந்த அட்வைசர், ஆலோசகர், ஒரு நல்ல ஆசிரியர், ஆசான், அவங்க நல்ல மேனேஜர், அற்புதமா இருப்பாங்க. இந்த மாதிரி அது அதெல்லாம் டைம் கிடைக்கும்போது போடுறேன். பொதுவா மிதுன லக்கணம், அதே நேரத்துல அறிவாளி, மிதுன ராசி புத்திசாலி, மீன லக்கண அறிவாளியும் மிதுன ராசி புத்திசாலியுமாக இருந்து அறிவையும் புத்தியையும் பயன்படுத்தி வருமானம் ஈட்டக்கூடிய சாத்வீகமான அற்புதமான எல்லாரையும் எளிதில் பழகக்கூடிய, நெருங்கி பழகக்கூடிய எளிமையான வலிமையான மனிதர்களாக இருப்பார்கள். இது நல்ல ரெண்டுமே வந்து புரிந்துணர்வு, லக்கண ராசிக்குள்ளார ஒரு புரிந்துணர்வு இருக்கும். நாங்கள் இப்படிதாங்க, நாங்கள் யாரும் ஏமாத்துறதில்லை, நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் உங்கள்கிட்ட ஏமாறவும் மாட்டோம். கழுவுற மீனில் நழுவுற மீனாட்டம் போயிடுவோம். ஏன்னா எங்களுக்கு லக்னாதிபதி குரு, ராசியாதிபதி புதன், அறிவும் புத்திசாலித்தனமும் அங்கே இருக்குது. அதனால் நாங்கள் இதுக்கெல்லாம் வரல அப்படின்ட்டு போயிடுவாங்க. இவங்க எப்படி இருப்பாங்க சார்? மீன லக்கணம் கடக ராசி. இவங்க தான் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. சந்திரன் ஐந்தாம் இடத்தில் பல நிகழ்வுகளை, கனவுகளை நினைத்து நினைத்து பழைய காலத்தில் நடந்த சம்பவங்களை எண்ணி எண்ணி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உணர்ச்சி மயமானவர்கள், பாசக்காரர்கள், எல்லோரையும் காதலிக்கக்கூடியவர்கள், எல்லோரையும் விரும்பக்கூடியவர்கள், யாரையும் விலக்கி வைப்பதில்லை, எல்லா நேரத்திலும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் வந்து இது மாதிரி உங்க உங்க லக்கணத்திற்கு திரிகோணத்துல ராசி விழணும். திரிகோணத்துல விழுந்ததுனா தான் நல்லது. அப்ப கடகம் காதல். அதுக்கு அடுத்தது சிம்மம். மீன லக்கணம் சிம்ம ராசிக்காரர்கள். இந்த லக்கண அதிபதி குரு, குருவினுடைய செயல்பாடுகளுக்கு அந்த சிம்ம ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே அதை தலை வணங்குவார்கள். அதே நேரத்துல அந்த ராசிக்காரர்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப ஃபோர்ஸா இருக்கிறத மீ மீன லக்கணக்காரர்கள் விரும்ப மாட்டார்கள். சாத்வீகம் என்பதும் நிதானம் என்பதும் அவசரப்படாமல் இருக்கக்கூடிய மீன லக்கணத்திற்கு ஒரு விஷயத்தை எடுத்து விட்டால் யாரென்று பாராமல் அண்ணன் தம்பி அக்காள் தங்கை என்று தவறு செய்து விட்டால் அவ்வளவுதான். இறங்கி பேசுறதுனால நிறைய இந்த மாதிரி அமைப்புல உள்ளவங்களுடைய உறவுகள் கொஞ்ச நாளைக்கு இணைக்கிறது, பிறகு ஒரு நாள் கசக்கிறது. கேட்டால் லக்கணம் சொல்லும், நான் உனக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்தேன் அந்த உறவுகள் நண்பர்களுக்கெல்லாம், ஆனா நீ போற ரூட்டு வந்து திரும்ப திரும்ப என்னுடைய முதுகுல குத்துற மாதிரியே இருக்கு. பட் என்னுடைய ராசி அதை பார்த்துட்டு சும்மா இருக்குமா சிம்மம்? அதனாலதான் நிறைய உறவுகள் அந்த இடத்துல முரண்பாடுகளாக போயிருது. அதனால இந்த இடம் வந்து விரோதம், அதிகமான விரோதங்களை நாம சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகிறாங்க. சரிங்களா? நீங்கள் நேர்மையானவர்கள், நியாயமானவர்கள். அதே மாதிரி மீன லக்கணமும் கன்னி ராசியும். மீன லக்கணம் கன்னி ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே நல்ல உறவுகளுடன் தொடர்புடையவர்கள், நல்ல நட்பு இவர்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். இந்த சமுதாயத்திலிருந்து ஒரு கம்யூனிகேஷன்ஸ் எல்லார்கிட்டையும் எளிதில் தொடர்பு கொள்வாங்க. எளிமையாகவும் வலிமையாகவும் வாழக்கூடியவர்கள், அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் இருப்பார்கள். அதே நேரத்துல ஐந்து குடையவன் ஏழில் காதலில் கவனம் செலுத்தக்கூடிய, ஈர்ப்பு ஈர்ப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவர்கள். இது நல்லதொரு உடன்பாடு.
இது மாதிரி லக்கணம் இது மாதிரி ராசிக்குன்னு விரிவான வீடியோக்கள் தனித்தனியாக போடலாம். மிதுன லக்கணமும் கன்னி ராசியும் உங்களுக்கு என்ன திசை நடக்கும், சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசையில பிறக்கிறீங்க, அடுத்தடுத்தது என்னென்ன திசைகள் உங்க லக்கணத்தோட தொடர்புல இருக்கு. ஏன்னா லக்கணத்தை தொடர்பு வச்சுதான் திசா புத்தி பலன்களை பார்க்கணும். ராசியினுடைய தொடர்பு வச்சுதான் கோச்சார ரீதியாக இப்ப வரக்கூடிய கண்டக சனியை என்ன செய்யணும்னு பார்க்கணும். கண்டக சனி என்ன செய்யணும்னு பார்க்கறத அதை அதை தீர்மானிக்கிறது உங்க தசாபுத்தி. அதை லக்கண ரீதியா பார்க்கணும். இதான் குழப்பம் இல்லாமல் சொல்றேன். லக்கணத்தை வைத்துக்கொண்டு ஜனனகால தசாபுத்தியிலிருந்து கணக்கு எடுக்கணும். கோச்சாரத்தை பார்ப்பதற்கு உங்களுடைய ஜென்ம ராசியை வைத்து பார்க்க வேண்டும். இது ஒரு நல்ல உடன்பாடு. மீன லக்கணம் துலாம் ராசி. துலாம் நல்ல கரெக்டா செயல்பாடுகள்லாம் சிறப்பா பண்ணிட்டு இருப்பாரு அந்த துலாம் ராசிக்காரர். மீன லக்கணத்துக்கு அது எட்டாம் ராசியாக இருக்கு. இதுக்கு வேறு லக்கண சஷ்டாஷ்டகம். இவர் போட்டு கொடுக்குற பேட்டர்ன் எல்லாமே பிரத்தியாருக்கு பயன்படும். நல்லா தெரிஞ்சுங்க. இந்த மீன லக்கணமும் சிம்ம ராசியும் நம்ம ஏற்படக்கூடிய முடிவு எடுப்பதிலும் செயல்படுத்துவதிலும் ஏற்படக்கூடிய தகராறுல எதிரி ஜெயிச்சிட்டு போயிடுவான். இங்க நான் அவனை விட மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன், அவனை நான் விடவும் மாட்டேன். துலாம் ராசி அவனை வந்து பல்லுக்கு பல் கைக்கு கை அப்படின்னு இருக்கும் பொழுது மீன லக்கணம் அட ஏன்ப்பா அதனால உனக்கு என்ன பெனிஃபிட் வரப்போகுது, விட்டுட்டு வேலையை பாரு. இவர் தொண்ணூறு பர்சன்டேஜ் அதை சக் நல்ல விதமாக எடுத்துட்டு போய் நிறுத்திருப்பார். எதிரிகளுடைய அந்த சூழ்ச்சிகளை வந்து கண்டுபிடிச்சி அதை எப்படியும் அதை சரி செய்யறதுக்கு அதிரடியை கையாளணும்னு வரும்பொழுது அந்த நேரத்தில் இந்த மீனம் கடைசி நேரத்தில் லக்கணம் என்ன செய்யுது, வேண்டாம் அது அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், விட்டுட்டு வா. விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் யாருக்கு நஷ்டம்? மீன லக்கணம் துலாம் ராசிக்காரருக்கு தான் நஷ்டம். நைன்டி பர்சன்டேஜ் எடுத்துட்டு கொண்டு வச்சோம் இல்லையா, இன்னொருத்தவன் பொங்கின சோத்துல மாங்காயை வச்சுட்டு போய் என்னதான்ட்டு போயிடுவான். டென் பர்சன்டேஜ் அவனுடைய உழைப்பை காட்டி அவன் தான் அதுக்கு டைரக்டர். இது மாதிரி நண்பர்கள் பலரும் பல சூழ்நிலைகளில் இருந்திருப்பீங்க. முடிஞ்சால் கமெண்ட்ஸ் போடுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேதாரம், உழைப்பு, இன்வெஸ்ட்மெண்ட், கம்யூனிகேஷன்ஸ் எல்லாம் செய்கிறோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த மீன லக்கணத்தினால அதெல்லாம் வேண்டாம் வந்துரு அப்படின்னு பயந்துட்டு இந்த துலாமை பின்னடைவை சந்திக்க வைக்கிறது என்பது என்னுடைய அனுபவம். அடுத்தது விருச்சிக ராசி.
அதாவதுங்க, எந்த ஒரு விஷயத்திற்கும் நமக்குன்னு ஒரு பிராப்தம், அதிர்ஷ்டம் வேண்டும். அந்த அதிர்ஷ்டம் தான் ஐந்தாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவாதிபதியினுடைய தொடர்பு. ஆக இவர்கள் மீன லக்கணமும் விருச்சிக ராசியும் ஒரே மண்டலம், ஒரே சோழன். அதே மாதிரி ஐந்தாம் பா இடத்துக்கு அதிபதியாகிய சந்திரன் ஒன்பதாம் இடத்தில் வரும்பொழுது இது ஒரு அறிதல், புரிதல், தெளிதல் இவங்கள்ட்ட நல்லா இருக்கும். இவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்துல லக்கில் வெளியில ஒடியாந்துருவாங்க. இது நல்ல பாக்கியம் வந்து சேரும். பாக்கியவான். மீன லக்கணம் தனுசு ராசி. இவங்க ரெண்டு பேருக்கு தான் லக்கண அதிபதியும் ராசி அதிபதியும் ஒரே மாதிரி இருக்கும். ஏன்னா நான் தனுசு லக்கணம் மீன ராசி, ரெண்டுக்கும் ஒரே மாதிரி இருக்கும். எந்த சூழல்லையும் எந்த சூழ்நிலை வந்தாலும் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் பொய் சொல்லியோ ஏமாத்தியோ யார்கிட்டையுமே பணம் வாங்க மாட்டாங்க. சாப்பாடு இருந்தா சரி. இவங்களுக்கும் எனக்கும் லக்னாதிபதி ராசியாதிபதி குருவா இருக்கிறதுனால கடைசி நேரம் ஃபைனல், அந்த நேரத்துல குரு உணவுக்கு காசு கொடுத்துருவார். புரியுதுங்களா? உங்க லக்னாதிபதியும் குரு, ராசியாதிபதியும் குரு. எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு வந்து நீங்க குருவை மட்டுமே குருவாகவே இருந்து செயல்பட்டு பாருங்கள். ஒரு நாள் கையில் காசு இல்லை, வர வேண்டிய வரவும் இல்லை, சுத்தமாக வீட்டில் சாப்பிட்றதுக்கு அரிசியும் இல்லை. அந்த ஒரு பழைய ஸ்கூட்டரை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து வீட்டில இருந்து கருவம்பாளையம் வரைக்கும் வந்துட்டே இருக்கேன். யாராவது நம்மளுடைய நண்பன் வழியில் தென்பட்டால் ஒரு நூறு ரூபாய் வாங்கிட்டு போயிட்டு இன்னைக்கு சாப்பிடலாம் அப்படின்னு வண்டி எடுத்துட்டு வர்றேன். கரெக்டாக எப்போ பார்த்தாலும் என்னுடைய நண்பன் வந்து மாடி வீடு மேலே தான் இருப்பான், ரோட்லேயே நிற்க மாட்டான். என்னுடைய நேரம் பாருங்க, இன்னைக்கு ரோட்டில் நிற்கிறான். ஏப்பா இன்னைக்கு சண்டே வெளியில வந்திருக்கேன்னா, இல்லைப்பா ஒரு அவசரமாக நூறுரூவா தேவைப்படுது, ஒரே நிமிஷம் இருசாமின்ட்டு எடுத்து வந்து கொடுக்குறான். அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், நமக்கு குரு லக்னாதிபதியும் ராசியாதிபதியுமே குருவாக இருப்பதால் நமக்கு வந்து இங்கேருந்து மனைவிட்ட சொல்லிட்டு வரேன், இங்கேருந்து போவேன் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கிலோமீட்டர் எனக்கு சம்மந்தப்பட்டவங்க யாரோ தென்பட்டு நமக்கு உதவி பண்ணுவாங்க. இது மாதிரி பல சம்பவங்களை நீங்கள் சந்தித்தீர்களா இல்லையா என்பதை கடைசி வரைக்கும் நேர்மைக்கு புறம்பாமல் செயல்படாமல் இருக்கக்கூடிய அமைப்பு தான் தனுசு ராசியும் மிதுன லக் மீன லக்கணமும். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தனுசு தர்ம சிந்தனை, பொய்யுரைக்காமை, ஏமாற்றாமை, சூழ்ச்சி செய்யாமை, வஞ்சகம் செய்யாமை. பட் இது போன்று இருப்பீர்களே ஆனால், ஒருவர் சொன்னார், பன்னிரெண்டு வருடங்கள் நீ இப்படி இருந்தேன்னா உன்னுடைய வாக்கு பலிதமாகும்னார். அதை இப்போ நினச்சிக்கிட்டு தான் தடுமாறினேன். நான் எப்போதுமே அந்த மாதிரி இருந்தது எனக்கு அந்த வாக்கு பலிதத்தை கொடுத்திருக்கிறார் குரு. ஆக மீன லக்கணம் மகர ராசி. சார், இவங்க தான் வந்து உங்களுடைய லக்கணம் வந்து தர்மவான், நீதிவான், பொறுமை, நல்ல ஒரு வித்தை, இதெல்லாம் வந்து நீங்க சாத்வீகமா எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க இல்லையா? அதை வந்து இந்த சமுதாயத்துல கொண்டு போய் திணிக்க மாட்டீங்க. நானெல்லாம் அப்படிதான், ஒருத்தங்களை பலனை போய் திணிக்கிறது இல்லை மீனம். ஆக திணிக்கணும்னா அதுக்கு என்ன ஆயிடுது, இந்த லக்கணத்துக்கு ராசி வேணும். அப்படிப்பட்ட ராசி மீனமா இருந்ததுனால போற வழியில ஏதாவது கிடைக்குதா பார்க்கலான்ட்டு தான் போகணும். ஆனா இதே இந்த மகரம் என்ன தெரியுமா செய்யும், நீ குடு பேட்டனை அழகா, இதை யார் யார்கிட்ட எப்படி யார் நல்லவன் யார் கெட்டவன் பார்த்து கரெக்டா அவன்கிட்ட ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு உண்டான லாபத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு இந்த சனி ஒரு குருவுக்கு அட்வைஸ் பண்ணும். அந்த மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. மீ மீனம் வந்து நான் நல்லவனுக்கு நல்லவன், சனி கெட்டவனுக்கு கெட்டவன். ஆக இவர்களிடம் எப்பொழுதுமே நீதி நேர்மை நியாயங்கள் இருக்கும். நேர்மை, அதாவது லாபம். அடுத்தது கும்பம். இந்த கும்ப ராசி எப்போதுமே ஐந்தாம் பாவாதிபதி தன்னுடைய ஐந்து குடையவன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் இவர்கள் மிக அற்புதமான பேட்டனை போட்டு பேட்டன் விரயம், அற்புதமான பேட்டனை போட்டு அடுத்தவங்களுக்கு விரயம் செய்து விட்டு வருவார்கள். ஆக என்னதான் வந்து அவங்களுக்கு ராசிக்கு அதிபதி லக்னாதிபதி வந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடாது. அதே பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள் மீன லக்கணம் இந்த மகர ராசிக்காரர்கள் எதிலையும் லாபத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள். இவர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய பயன் எல்லாமே அடுத்தவங்களுக்கு பயன்படக்கூடியதாக இருப்பீர்கள். என்ன நேயர்களே, நாம் இப்பொழுது மீன லக்கணம் பன்னிரெண்டு ராசிகள் பார்த்தோம். அடுத்தது மேச லக்கணத்திற்கு எந்த லக்கணத்தினால் என்ன மாதிரி ஆதாயம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அது ஒரு பன்னிரெண்டு நாளைக்கு உங்களுக்கு வரும். காத்திருங்கள். வாழ்த்துக்கள். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.